கைஸ், இன்னைக்கு CHENNAI Poonamallee இருக்கக்கூடிய Jai commercial Eicher ஷோரூமுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து உங்களுக்காக ஒரு face cowl chassis தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது சேசிஸ் அப்படின்னு சொல்லி வாங்கணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சேசிஸே ஒரு ரெண்டு வகையில் வந்து கிடைக்கும். ஒன்று ஃபுல்லி சேசிஸாக வந்து ஃபுல்லி கவுலாக வந்து கிடைக்கும், இல்லைனா வந்து ஃபேஸ் கவுலாக வந்து கிடைக்கும். face cowl அப்படின்றது தான் நம்ம பக்கத்தில் இருக்கிறது. அதாவது இங்கே இருக்கிற ஃபேஸ் வந்து அப்படியே உங்களுக்கு வண்டியோட பாடியோடய வந்துடும், சேசிஸோட வந்துடும். அதை வாங்கி நீங்கள் வந்து பின்னாடி பாடி வந்து கட்டிப்பீங்க. ஆனால் கேபின் கூட இருக்காது. இதே ஃபுல்லி கவுல் அப்படின்னா ஈவன் இந்த ஃபேஸ் கூட இருக்காது, அது கூட நம்ம தான் வந்து பில்ட் பண்ணுவோம். இப்போ இந்த face cowl வண்டியை பற்றி தான் இன்றைக்கி முழுசாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரோ 3019 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் ஃபுல்லாகவே வந்து நான் சொன்ன மாதிரி ட்ரக்ஸ் பர்பஸ்க்காக தான் இந்த வண்டி வந்து யூஸ் ஆகும்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து என்ன மாதிரியான பாடியெல்லாம் வந்து பில்ட் பண்ணலாம் அப்படின்னா, முனிசிபாலுக்கு தேவையான ட்ரக்ஸ் வந்து நம்மளால் பில்ட் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து ஒரு ஹை சைட் டெக்காக இருக்கலாம், ஒரு கண்டெய்னர் வந்து பின்னாடி வந்து கட்ட முடியும், வாட்டர் கண்டெய்னராக இருக்கலாம், இல்லைனா கெமிக்கல் பெட்ரோ கெமிக்கல் கண்டெய்னராக இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் இருக்குது, ஆல்ரெடி வந்து இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து பாடி வந்து பில்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி face cowl வந்து கண்டிப்பாக பயன்படும். இதுவே வந்து ட்ரக்ஸாக வந்து பின்னாடி கட்டணும் அப்படின்னாலும் ஆஸ் யூஷுவல் நார்மலாக வந்து ட்ரக்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கட்டணும் அப்படின்னாலும் இதில் ட்ரக் வந்து கட்ட முடியும். அதில் ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா அந்த பிராய்லர் கோழி கூண்டுகள்லாம் வைக்கிறதுக்கு ஒரு டைப்பாக வந்து பின்னாடி பாடி கட்டுவாங்க. அந்த மாதிரி பாடியெல்லாம் வந்து பின்னாடி வந்து கட்டிக்கலாம்னு வச்சுக்கோங்க, கார்கோ பாக்ஸு. இன்றைக்கி வந்து இந்த வண்டி எப்படி இருக்குது, அதே மாதிரி இது எவ்வளோ காஸ்ட் வருது, அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறதுக்கு இது வரைக்கும் வந்து ஒரு ட்ரக் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபேஸ் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு இங்கே ஹேண்டில்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் கால் வச்சு மேலே ஏறி விண்ட்ஷீல்டை துடைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. ரெண்டு ஹேண்டிலு, ஃபுட் ஸ்டெப் எல்லாம் இருக்குது. ஈவன் விண்ட்ஷீல்டு கூட நம்ம வந்து ட்ரக் கட்டும் போது எப்படி வருமோ அதே மாதிரி தான் வந்துக்குன்னு வச்சுக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் வந்து உங்களுக்கு ஓப்பனிங் வந்து பார்க்க முடியுதா? இந்த இடத்த வந்து நீங்கள் ஓப்பன் வந்து பண்ணிக்க முடியும். ஃப்ரண்ட் டோரை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே தான் வந்து கூலண்ட் வந்து பொசிஷன் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி இங்கே ஸ்டீரிங் ஆயில் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். பிரேக் ஆயில் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உள்ள ரேடியேட்டர்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வண்டி வந்து ஒரு நான் ஏசி வேரியண்ட்டாக தான் இந்த face cowl வந்து நமக்கு கிடைக்கிது. ஃப்ரண்ட்டில் ஒரு நல்ல ஹாலோஜனில் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாக் லாம்ப்ஸ் எல்லாம் இல்லை, டேர்ன் சிக்னல் மட்டும் வந்துடுது. அது போக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரகடான சிங்கிள் பீஸ் பம்பர் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க ஒரு பம்பரு. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொலிஷன் ப்ரொடெக்ஷன் பம்பர்ன்றது இன்னொன்று வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பம்பரோட இந்த வண்டி வந்து இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டயரை பற்றி பார்ப்போமே. இது வந்து 295க்கு 90 R20 சைஸில் வந்து டயர் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. 10 போல்ட் வண்டியாக தான் இது வந்து இருக்குது. இது வந்து ஒரு டியூப் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, ரேடியல் டயர். ஸோ இதில் கொடுக்கக்கூடிய சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா லீஃப் ஸ்ப்ரிங் தான். இந்த சைடு 12, அந்த சைடு 12 பட்டா வர மாதிரி உங்களுக்கு 24 பட்டை வந்து ஃப்ரண்ட்டில் மட்டுமே லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஃபோர்ஜ்டு ஐ செக்ஷனில் தான் உங்களுக்கு ஃப்ரண்ட் ஆக்சில் வந்து இதில் வருது. இந்த இடத்துல வந்து ஒரு ஷாக் அப்சர்வர் வந்து வந்துருது. ஏர் பிரேக் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஏர் பிரேக் சிஸ்டம் தான் ஃபுல்லாகவே. ஸோ இதெல்லாம் வந்து சைலன்சர் ஈட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதே சைலன்சர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம். இதில் வந்து வரக்கூடிய நச்சுத்தன்மை புகையை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஒரு 4 செக்மெண்ட்டாக வந்து கம்மி பண்ணி எக்ஸாஸ்ட்டை வந்து வெளியே விடும். அதுக்காக வந்து இது கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே ஒரு கட்டையில் வந்து ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது என்ன பாக்ஸ் அப்படின்னா இதுக்கு தேவையான டூல்ஸு, கிட்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா பாடி வந்து பின்னாடி பில்ட் பண்ணாமல் இருக்கும்போது அதுக்கு தேவையான ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸு, அது போக ஜாக்கி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் டூல் கிட் மாதிரி மொத்தமாக வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதுதான் அந்த உடன் பாக்ஸ். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு காட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. காட்ஸ்னால் அங்கே இருக்க ஈட்ஸ், அந்த சைலன்சரை கவர் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து டெஃபாயில் டேங்க்கு, இதெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு. அது போக இங்கே வந்து ஒரு கார்டு வரும் தெரியுமா, சைடில் வந்து மறைக்கிறதுக்கு ஒரு பம்பர் மாதிரி, அதெல்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எடுத்து அசம்பிள் பண்ணிக்கணும் பாடி கட்டும்போது. ஸோ ஃபைனலாக இந்த சேசிஸ் வந்து இவ்வளோ லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து உங்களுக்கு 32 அடிக்கு வந்து பின்னாடி கண்டெய்னர், அதாவது 32 அடி லென்த் வந்து சேசிஸ் இருக்குது. இதில் வந்து கண்டெய்னர் அந்த அளவுக்கு வந்து கட்டிக்க முடியும். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 17 அடி, 20 அடி, 22 அடி, 24 அடி, 32 அடி, இந்த மாதிரி வந்து சேசிஸ் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரியும் சேசிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது வேறு வேறு மாடலில். உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாலும் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை பற்றி உங்களுக்கு தகவல் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து ட்ரையர் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் யூனிட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஏர் பிரேக் சிஸ்டம், அது போக பார்த்திங்க அப்படின்னா ஏர் சிலிண்டர்லாம் உள்ளே இருக்கிறதுனால ஏரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, மாய்ச்சர் இல்லாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இதுதான் வந்து உதவி பண்ணுது. அது போக இங்கே இருக்கிறது வந்து ஒரு செகண்டரி ஏர் சிலிண்டரு. இதுதான் உங்களுக்கு வந்து இந்த வண்டியில் உள்ள கிளச்சை வந்து நுமாட்டிக்கலி ஆக்சுவேட் பண்ணுறதுக்கு இது வந்து உதவி பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக இந்த செகண்டரி சிலிண்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சேசிஸ் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக போல்ட் அண்ட் நட்ஸ்லேயே வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க ஃபுல் சேசிஸையும். இந்த சேசிஸோட பேர் பார்த்திங்க அப்படின்னா டாமெக்ஸ் சேசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மெட்டீரியல் குவாலிட்டி அப்படின்றது ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலான ஸ்டீல் இல்லாமல் ஒரு ஹை டென்சைல் ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டீல். டென்சைல் ஸ்டீல் அப்படி, அதாவது டென்சைல் ஸ்ட்ரென்த் இருக்கிற ஸ்டீல் அப்படின்னா அதாவது அதை உடையும் தன்மை அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும், உடையாது அவ்வளோ சீக்கிரம். அதே மாதிரி அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் வந்து நம்ம ஸ்டீலுக்கு வந்து லோடு கொடுக்கும்போது அது உடையுது அப்படின்னா அதோட டபுள் மடங்கு லோடு வந்து இது கொடுத்தா தான் இதை வந்து பிரேக் பண்ண முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மோனோட்ரான் கனெக்டிவிட்டி இருக்குது, ப்ரொப்பலர் ஷாஃப்ட். இது வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரொப்பலர் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 வீல் வண்டியாக தான் இது இருக்குது. மொத்தமாக முன்னாடி 2 வீல், பின்னாடி வந்து 4 வீல் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து 4x2 அப்படின்னு கூட நம்ம இந்த கான்ஃபிகரேஷனை வந்து சொல்லலாம். இங்கே இருக்கிறது வந்து ஒரு ரியல் வீலுக்கு மட்டும் உங்களுக்கு டிரைவ் கனெக்டிவிட்டி வந்து இருக்கும். அது போக பின்னாடி கொடுத்துருக்கூடிய இந்த ஆக்சிலை வந்து ஒரு பேஞ்சோ டைப் ரியர் ஆக்சில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஈஸியாக வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு, அதாவது டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு அசம்பிள் வந்து பண்ணுற மாதிரியான ஒரு சேசிஸ் இது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் வண்டியோட லோடுமே உங்களுக்கு இந்த ஆக்சிலில் உட்காந்து டயருக்கு தான் டேரெக்டாக டிரான்ஸ்மிட் ஆகுமே தவிர்த்து இதில் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஷாஃப்ட்டில் வந்து எந்த ஒரு இடத்துலையும் லோடு வந்து போகாது. அதாவது முறுக்கு விசை மட்டும்தான் வந்து அந்த ஷாஃப்ட்டுக்கு போகும். ஆனால் மேலே வந்து அழுத்து லோடு வந்து ஷாஃப்ட்டுக்கு வந்து போகாது. அந்த மாதிரி ஒரு ரியர் ஆக்சில் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி வந்து சஸ்பென்ஷனுமே ரெண்டு அடுக்காக வந்து கொடுத்துருப்பாங்க. மெயின் லீவ்ஸு, அதே மாதிரி சப்போர்ட்டிங் லீவ்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டு அடுக்கு இருக்கிறத பார்க்க முடியும். அதில் பார்த்தீங்கன்னா மெயின் லீவ்ஸ் அப்படின்றது 12 12 24 பட்டை வந்து பின்னாடி வர மாதிரி இருக்கும். சப்போர்ட்டிங் லீஃப் அப்படின்றது ஒரு 5 5 10 வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டிங் லீவ்ஸ் வந்து இதில் பார்க்க முடியும். அது போக இதில் இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்பேர் வீலு. ஸோ அப்புறம் பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல பஜார் இருக்குது ரிவர்ஸ் வரும்போது. அது போக எல்இடியில் டெயில் லைட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க, பிரேக் லைட்ஸு. இது வந்து ஒரு சி செக்ஷன், நல்ல ஒரு திக்கான ஒரு செக்ஷனில் தான் வந்து இந்த சேசிஸே வந்து பண்ணியிருக்காங்கன்றது இங்கே பார்க்க முடியுது. குறைஞ்சது ஒரு 5 mm திக்னஸாச்சும் இருக்கும், அந்தளவுக்கு ஒரு திக்னஸ் வந்து இருக்குது. அது போக பம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. இதெல்லாமே வந்து ஒரு சர்க்குலர் டியூப்பில் தான் வந்து இந்த பம்பர் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஃபியூவல் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. டீசல் டேங்க் ஒரு 190 லிட்டர் டீசல் டேங்க்கு. இது வந்து ஒரு ஹை டென்சிட்டி பாலிமரில் தான் அந்த ஃபியூவல் டேங்க் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து துரு பிடிக்காது அப்படின்றதுனால இந்த டெக்னாலஜியை எல்லாருமே அடாப்ட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து ஒரு 27 லிட்டர் டெஃபாயில் டேங்க் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. அது போக ஃபியூவல் ஃபில்டர் இந்த இடத்துல வந்து வந்துருச்சு. இந்த இடத்துல ஒரு 2 பேட்டரி வந்து லித்தியம் அயன் பேட்டரி கொடுத்துட்டாங்க. கட் ஆஃப்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சிலிண்டர்ஸ் ரெண்டு main primary cylinder, air cylinder வந்து இதில் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஏர் பிரேக் சிஸ்டம் தான் கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே ஏர் பிரேக் சிஸ்டம். ஈச்சரை பொறுத்த வரைக்கும் டியூவல் சர்க்கியூட் வந்து கொடுத்துட்றாங்க. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஏர் பிரேக்ஸுக்கு தனி சர்க்கியூட்டு, பின்னாடி இருக்கக்கூடிய ஏர் பிரேக்ஸுக்கு தனி சர்க்கியூட் வந்து கொடுத்துட்றாங்க. அது தவிர்த்து நுமாட்டிக்லேயே ஆக்சுவேட்டட் கிளச் வந்து இதில் கொடுத்துட்றாங்க. ஒரு 330 mm கிளச் வந்து அதில் வந்துடுது. ஸோ அது ஏர்லேயே வந்து என்கேஜ் டிஸ்என்கேஜ் வந்து பண்ணுற மாதிரி சிஸ்டம் வந்து இதில் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஏர் இன்டேக் வெண்ட் இருக்குது. ஃபில்டர் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. இதை வந்து நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபில்டரை க்ளீன் பண்ணிக்க முடியும். இதில் தான் வந்து ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். இப்போதைக்கு வண்டியில் ஏறுறதுக்கு ஃபுட் ஸ்டெப்பெல்லாம் இருக்காது. அதனால் இந்த இடத்துல தான் நம்ம கால் வச்சு மேலே ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ மேலே ஏறிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பிளாட்ஃபார்மர் மட்டும் இருக்குது. டிரைவர் வந்து ஆஸ் ஆஃப் now நடக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. அது போக ஃபேஸ் இருக்குது. இதுதான் வந்து face cowl அப்படின்னு சொல்லுவோம். ப்ளோவருக்கான த்ரோ வர்றதுக்கு 4 வெண்ட் மட்டும் இருக்குது. ப்ளோவரோட வெண்ட் இருக்கிறத பார்க்க முடியும். அது போக இங்கேயும் வந்து ஒரு ப்ளோவரோட வெண்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. வேறு இது வந்து ஒரு 7 speed gear box, 7 forward 1 reverse இருக்க மாதிரி இந்த கியர் பாக்ஸ் சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறதான் இன்ஜினோட பிளேஸ்மெண்ட் ஏரியா. நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணுவோம்.
ஸோ இதுதான் வந்து வால்வோட டெக்னாலஜியில் உருவான ஈச்சரோட இன்ஜினு. ஈச்சர் அப்படின்ற பேரே இந்த இன்ஜின் மேலே வந்து பார்க்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 3760 சிசி, அதாவது 3.8 லிட்டர் இன்ஜினு. அதிகபட்சமாக ஒரு 134 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 600 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 4 சிலிண்டரு, அதே மாதிரி இன்டர்கூல்டு டீசல் இன்ஜின் தான், டர்போ சார்ஜ் டீசல் இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏர் இன்டேக் வெண்ட் வந்து அந்த சைடு ஃபில்ட்ரு வந்து பார்த்தோம், ஃபில்ட்ரு வந்து இருக்குது. அது போக இதுதான் வந்து ஏர் இன்டேக் வெண்ட்டு கொண்டு வந்து அந்த இடத்துல ஃபில்டரை வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரேடியேட்டர்லாம் வந்து இந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க டிரைவர் கன்சோலில் என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ஆஸ் ஆஃப் now வந்து ஒரு டிரைவர் வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க பாடி பில்ட் பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அவருக்கு வந்து ஒரு நிழல் வர மாதிரி சும்மா துணியில் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு ஃப்ரேமும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் வந்து அங்கே போயிடுச்சு பாடி கட்டுற இடத்துக்கு அப்படின்னா இதெல்லாம் கழட்டி தூக்கி தூரம் எடுத்துகிட்டு அப்புறம் தான் வந்து கஸ்டமைஸ்டாக வந்து கெட்டவே ஆரம்பிப்பாங்க. இப்போ இதுதான் டிரைவரோட சீட்டு. கொஞ்சம் கவுல் ஃபேஸ் கவுலாக இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உள்ளே ஏறி வர மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த வண்டியோட GVW பார்த்தீங்க அப்படின்னா 18.5 டன்னு. ஸோ மொத்தமாக இந்த சேசிஸோட வெயிட்டு, அது போக நீங்கள் கட்டுற பாடி எல்லாமே சேர்த்து ஒரு 5லேருந்து ஒரு 5.5 டன்னுக்குள்ளே வந்து முடிச்சிற மாதிரி இருக்கும். அப்படி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் கிடைக்கக்கூடிய பேலோடு அப்படின்றது ஒரு 12.5 டன்லேருந்து ஒரு 13 டன் வரைக்கும் உங்களால் பேலோடு அப்படின்றது இதில் ஏற்றிக்க முடியும். ஸோ அதுதான் இந்த வண்டியோட மெயினான மேட்ரு. இப்போ டிரைவர் கன்சோல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றபடி எல்லாமே சேம் தான். ட்ரக்ஸில் வரக்கூடிய அதே கன்சோல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு இந்த வண்டியில் வரக்கூடிய கீ, நல்ல பெரிய கீ வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இது அந்த கீ ஸ்லாட்டில் போட்டுட்டு நான் ஆன் பண்ணேன் அப்படின்னா ஈச்சர் அப்படின்ற ஒரு பேர் வர்றதை பார்க்க முடியும். வெல்கம்ன்ற பேர் வருது. அது போக ரெண்டு சைடு இருக்கக்கூடிய டிஜிட்டல், அதாவது அனலாக் கிளஸ்டரில் சுற்றி ப்ளூ கலரில் வந்து வருது பார்த்தீங்களா. இது வந்து டிரைவர் கோச் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிரைவர் கோச் இந்த கலரில் வந்து வருது, ப்ளூ கலரில் வருது அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வண்டி வந்து இப்போ இக்னிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது ப்ளூ கலரில் வரும். வண்டி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணும்போது க்ரீன் கலரில் வருது அப்படின்னா நம்ம எக்கோவில் வந்து நல்லா மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி ஓட்டுறோம் அப்படின்றது அர்த்தம். அது ரெட் கலரில் மாறுச்சு அப்படின்னா நீங்கள் எக்கோவில் வந்து ஓட்டணும், கொஞ்சம் சாஃப்டாக வண்டியை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற அர்த்தம். இந்த மாதிரி ஒரு மைலேஜ் கோச்சை வந்து இதில் வண்டியில் இன்டகிரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அது மைலேஜ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். இந்த இடத்துல வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் போகிறோம் அப்படின்றதுக்கு இது இந்த இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து இதில் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா, சாரி, இந்த இடத்துல வந்து ஃபியூவல் லெவல் வந்து பார்த்துக்க முடியும். இங்கே டெம்பரேச்சர் வந்து பார்த்துக்க முடியும். இந்த இடத்துல எவ்வளோ RPMல வண்டி ஓடுது அப்படின்றத பார்த்துக்க முடியும். அது போக இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மோட்ஸ் வந்து இருக்குது. ஒன்று வந்து power mode, eco mode, eco plus அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து எம் பூஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக பவர் மோடில் போட்டு ஓடும்போது ஃபுல் லோடில் இருக்கும்போதெல்லாம் பவர் மோடு போட்டு லைட்டாக கிளைம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதில் யூஸ் பண்ணிக்கலாம். எக்கோ மோடு அப்படின்றது ஆல்மோஸ்ட் எம்டியில் வரும்போது, அது போக எக்கோ ப்ளஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வண்டியை ஏதாச்சும் ஒரு பிளைன்ஸில் எம்டியில் ஓட்டுறோம் அப்படிங்கும்போது எக்கோ ப்ளஸ்லாம் போட்டு ஓட்டணும்னா நல்லா மைலேஜ் கிடைக்கும். ஃபாக் லாம்ஸுக்கான சுவிட்சு, அதாவது ஹெட்லாம்ஸ்க்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஹெட்லாம்ஸா லெவலர் வந்து கொடுத்துருக்காங்க அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கு. ரீஜெனரேஷன் சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இதெல்லாம் வந்து எம்டி சுவிட்சஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. இது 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 இதெல்லாம் வந்து எம்டி, இங்கே இருக்கிறதும் எம்டி. இங்கே ஒரு 24 வோல்ட்டு போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அடாப்டர் சொருகி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு லைன்ஸ் எடுக்கணும், உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணணுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி பட்டன் ஒன்று இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து நம்ம வைப்பர் கண்ட்ரோல்ஸு, அது போக வந்து ஹசார் லைட்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து இந்த லெஃப்ட் சைடில் வந்து வந்துடுது. அதே மாதிரி ரைட் சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலு, ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோலு எல்லாமே, இண்டிகேட்டர்ஸு எல்லாமே இந்த ரைட் சைடில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் வந்துடுது. அதே மாதிரி ப்ளோவரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த சைடு வந்து ஃபேன் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போவே அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கேட்போம். ஸோ இந்த இடத்துல வந்து நான் ஜஸ்ட்டு இப்படி ஒட்டி வச்சுக்கிறேன், ஏன்னா இந்த இடத்துல தான் இன்ஜின் இருக்குது. ஏர் பிரேக் சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ வண்டி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம ரிவர்ஸ் போட்டுட்டு, ஸோ அதே மாதிரி சொல்லணும்னு நினச்சேன், இதில் கொடுத்துருக்கூடிய ஸ்டீரிங் பார்த்தீங்கன்னா tilt and telescopic steering wheel தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே நான் அங்கேருந்து காட்டும்போது உங்களுக்கு இந்த இடம் கிளியராக தெரிஞ்சிருக்காது. இந்த இடத்துல வந்து ஒரு இண்டிகேஷன்ஸ்க்கு பஸார் இந்த இடத்துல இருக்குது. அது போக ஹேர் பிரேக் சிஸ்டம் வந்து இதில் இருக்குது. இதில் தான் வந்து அப் அண்ட் டவுன் பண்ணி நம்ம ஹேண்ட் பிரேக் வந்து நம்ம போட்டுக்க முடியும். அதே மாதிரி இது வந்து ரைட் பை ஒயர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சென்சார் தான் இருக்கும் இதில். இதை ஜஸ்ட்டு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக ஆக்சிலரேட்டர் வந்து ஒர்க் ஆகும் ஹேர் பிரேக்குக்கு. அதே மாதிரி கிளச்சு. அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா ஸ்டீரிங்கோட காலம் வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க, ஸ்டீரிங் பாக்ஸு இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட்டு தான் உங்கள் மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது அப்ராக்சிமேட்டாக ஒரு 23 லட்சம் ரூபாய் ஆன் ரோட் காஸ்ட் வந்து வருது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இந்த ஃபேஸ் கவுல் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு தேவையான மாதிரி உங்களோட அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி வந்து பாடி வந்து பில்ட் பண்ணிக்கலாம். ட்ரக் ரிலேட்டடாக என்னென்ன கண்டெய்னர் வருமோ பின்னாடி ஹை சைட் டக்காக இருக்கலாம், இல்லை வெறும் க்ளோஸ்டு கண்டெய்னரு, ஏசி கண்டெய்னர், இந்த மாதிரி எது வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அதில் பில்ட் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி இந்த வண்டியில் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வண்டியை பற்றி முழுசாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.